ஓம் முருகா போற்றி. என் செல்லமே, உனக்கான அதிர்ஷ்ட நேரம் வந்தால்தான் இந்த முருகனை நீ பார்க்க முடியும். என்னை தொட்டுவிட்டால் நீ அதிர்ஷ்டசாலிதான் என் செல்லமே. ஓம் சரவணபவ என்று பதிவிட்டு நான் சொல்வதை கேள். நிச்சயமாக உனக்கானதை நல்லதை நடத்தி தருவேன் இந்த முருகப்பெருமான். பொறாமை கொண்டு உன் மீது வீசிய வார்த்தைகளுமே உன் செவியில் கேட்டுக்கொண்டிருந்தாய். ஆனால் இப்போது தினந்தோறும் நேர்மறை வார்த்தைகளும் நல்லதொரு நம்பிக்கை தரும் வார்த்தைகளும் உன் செவியில் வந்து விழுகிறதே. உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றம் நடந்தது தானே. உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் கைகூடும் போதுதான் நல்லவை அனைத்தும் நம்மை வந்து சேரும். அப்படித்தான் உன் வாழ்வில் இதோ நல்ல நேரமும் அதிர்ஷ்ட காலமான நேரமும் வந்துவிட்டது. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நீ என் வார்த்தைகளை கேட்க ஆரம்பித்தாய். எனவேதான் கூறுகிறேன், இனி உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த நல்லதொரு மாற்றங்கள் நிச்சயமாக நிகழத் துவங்கும். உன்னை ஆட்டி படைத்த மிகப்பெரிய பிரச்சனைகள் தீரும் நேரமும் இதுதானே அல்லவா? இப்படியே இருந்துருமோ என் வாழ்க்கை என மன சஞ்சலம் படக்கூடாது. எதையும் மாற்றுவதற்கு இதோ எனக்கு ஒரு நொடி போதும் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். நீண்ட காலமாக நீ அனுபவிக்கும் வேதனைகள் விரைவில் முடியப் போகிறது. உன் மனதிலும் இல்லத்திலும் இருள் நீங்கி வெளிச்சம் வரும். உன் வாழ்வில் திடீர் அற்புதம் நடக்கும், நிச்சயமாக நடக்கும். அதை இந்த முருகப்பெருமான் நடத்தி காட்டுவேன். நீ திக்கு தெரியாத இருண்ட காட்டில் வாழ்வது போல வாழ்க்கை என்ற உன் மனக்குமுறலை இந்த முருகப்பெருமான் நான் நன்கு உணர்ந்தேன். பாலைவனம் போல திசை தெரியாமல் அந்த சூழலில் இருந்தபோதே உன்னை காத்து வழி நடத்திய எனக்கு இப்போதைய இருண்ட வானில் உள்ள தேடலுக்கு விடையை உனக்கு அளிக்காமல் எப்படி விடுவேன் சொல் பார்க்கலாம். இப்பொழுதைய தருணம் என்பது உன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைக்கான அடித்தளம் தானே. அதனால்தான் இந்த படபடப்புடன் நீ இருக்கிறாய். புரிகிறதா? ஒரு நிகழ்வை நடக்க வேண்டும் என்று நீ நினைப்பதற்குள்ளேயே அவற்றுக்குண்டான மாறுதல்களும் உன்னிடத்தில் ஏற்படும் செயல்களை செய்ய தொடங்கியிருப்பேன். விரைவில் பூக்கள் கோர்க்கும் மாலையை சூடப் போகிறாய். இது உண்மை. இப்போது உன் மனதில் ஓடும் ஒரு கேள்வி, முருகா, நல்ல வார்த்தைகளையே தினம் தினம் கூறுகிறீர்கள், நம்பிக்கை தரும் வார்த்தைகளையே என் செவியில் சேர்க்கிறீர்கள், ஆனால் என் வாழ்விலே எந்த ஒரு மாற்றமும் நடக்கவில்லையே என்றுதானே நீ என்னிடத்தில் கேட்கிறாய். எப்போதும் வசைபாடிய வார்த்தைகளையும் இழி சொல்லையும் பொறாமை கொண்டு உன் மீது வீசிய வார்த்தைகளுமே உன் செவியில் கேட்டு அதையே நீ மனதில் நினைத்து கொண்டிருந்தாய். இனி தினந்தோறும் நல்லதொரு நேர்மறையான எண்ணங்களுடன் உன் மனதில் தோன்றும் பல நல்லதொரு செய்திகளை நீ கேட்பாய் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையின் மனம் ஒன்றும் குப்பை கூளமல்ல. தேவையில்லாதவற்றை நீ அடைகாத்து வைத்துக்கொள்ள, தேவையில்லாத நினைவுகளை எல்லாம் பறித்துவிட்டு அதை நீ நந்தவனமாக மாற்று என்றுதான் உன்னிடத்தில் நான் சொல்கிறேன். அதில் நல்ல விதைகளை விதைத்து பூஞ்சொலையாக மாற்றித் தருகிறேன். எப்போதுமே நான் உனக்கு சொல்வதுதான், உனக்கு யாரேனும் துரோகம் செய்து விட்டாலோ அல்லது உனக்கு தீங்கிழைத்து விட்டாலோ உன் கர்மா கழிந்து விட்டது என நினைத்து சந்தோஷமாக நகர்ந்து செல். அவர்களுக்குண்டான பலனை நான் பார்த்து கொள்கிறேன். ஆனால் நீயோ நடந்தவற்றை எல்லாம் அசை போட்டுக்கொண்டே இருக்கிறாய். அவர்களுக்கு தண்டனை கிடைக்காதா என்று நினைத்து கொண்டு உனது இப்போதைய சந்தோஷத்தை இழத்து கொண்டிருக்கிறாய். வேண்டாத நினைவுகளை மறந்துவிடு, வேண்டாத நினைவுகளை எல்லாம் மறந்துவிடு என்றுதான் உன்னிடத்தில் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். பல மறக்க வேண்டிய நினைவுகளை நீ மறந்துவிடு. உனக்கு நல்லது நடக்கும். நான் சொல்வதை கேட்டு நட. உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். ஆம் செல்லமே, உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். இந்த பிரபஞ்சத்தில் எல்லோரும் ஏதோ ஒரு வகையான ஒவ்வொரு விதமான அவமானமும் ஏமாற்றமும் தோல்வியுற்றதால் ஏற்படும் வேதனைகளையும் வலிகளையும் அனுபவித்து வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையோடு வெற்றையெல்லாம் நீ எதிர்த்து போராடத்தான் வேண்டும். உன் வாழ்க்கை சோதனைகள் நிறைந்ததாக மட்டுமே இருக்கும் என்று நீயே முடிவு செய்துவிடக்கூடாது. புரிகிறதா? நான் ஒன்று சொல்கிறேன். ஒரு செடியின் அடித்தளம் திடமாக இருந்தால்தான் ஆரோக்கியமான மரமாய் உயர்ந்து அது நிற்கும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும். இதை மனதில் கொண்டு செயல்படு. தன்னம்பிக்கை இருக்கும் ஒருவரால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். தன்னம்பிக்கை மிகுந்த மனிதராக உன்னை நீயே வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும். தளராத மனமும் விடாமுயற்சியும் இருப்பவர்களை தோல்வி ஒருபோதும் நெருங்காது. ஆழ் மனதில் தோன்றும் எண்ணங்களே நம்மை வழி நடத்தி செல்கிறது. உன்னால் முடியும், உன்னால் முடியும் என்று நேர்மறை எண்ணத்தோடு செயல்படு. உன் கடின உழைப்பு அதை உண்மையாக்கும். இது உனக்கு கஷ்டமான காலம் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் என்னை பொறுத்தவரை இது உன்னை உன்னிடம் உள்ள குறைகளை மாற்ற உனக்கு ஏற்பட்ட நல்ல பாடமாய் அமைந்த காலம்தான் இது. நீ இதை நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என் செல்லமே. நழுவ விட்டு விடாதே. இதோ உன்னை சரி செய்ய உனக்கு ஏற்பட்ட நல்லதொரு வாய்ப்பு என்று நீ மனதில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும்.
பட்டை தீட்டினால்தான் வைரமும் ஜொலிக்கும் என்பதை மனதில் கொள். கவலைப்படாமல் உன் கடமையை செய்து கொண்டே இரு. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள் என்பது விதி. ஆனால் வீழ்ந்து விட மாட்டார்கள் என்பது உண்மை. புரிகிறதா? நீ வெல்லப்போவது உறுதி. நீ நல்லவனாக இருப்பதால் தான் உனக்கு பல சோதனைகளும் பல துன்பங்களும் பல இடையூறுகளும் உனக்கு நடத்தி கொண்டே வருகிறார்கள் உன்னை சுற்றி உள்ளவர்கள். நீ நல்லவர்களை தவறையும் பல கெட்டவர்களுக்கும் நீ இடம் கொடுத்திருக்கிறாய். அதனால்தான் உனக்கு பல சோதனைகள் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கிறது. முதலில் நல்லவர்கள் யார் என்பதை கவனித்து கெட்டவர்கள் யார் என்பதை பார்த்து பழகு. நான் ஏற்கனவே சொன்னேன், நல்லவர்களோடு பழகும் விதத்தையும் கெட்டவர்களோடு பழகும் விதத்திலும் நிறைய வித்தியாசம் இருக்க வேண்டும். ஏனென்றால் நல்லவர்களோடு பழகும்போது உனக்கு ஒன்றும் மனதில் கஷ்டங்கள் ஏற்படாது. ஆனால் தீயவர்களோடு பழகும்போது உனக்கு பல எதிர்ப்புகளும் பல கஷ்டங்களும் வரும். ஆனால் அவை எல்லாவற்றையும் நீ என்ன மாதிரி எடுத்துக்கொள்ள வேண்டும்? எல்லாம் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு அதில் நீ நிறைய அனுபவத்தை கற்றுக்கொண்டு தான் இருப்பாய். ஏன் என்று சொல்கிறேன் என்றால், அந்த பாடத்தை இனி அடுத்த ஒரு முறை எந்த ஒரு தவறும் நிகழாத வண்ணம் உன் மனதோடு நீ அதை நினைத்து செயல்பட வேண்டும். இதைத்தான் நான் சொல்கிறேன் என் செல்லமே. அப்படி நீ செயல்பட்டால் நீ வெல்லப்போவது உறுதி. இனி எல்லாம் ஏற்றம்தான். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உன் வாழ்விலும் வெற்றிகள் குவியப் போகிறது. கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமான் நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.